அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த திருபுவனம் சென்டர் வரும்போது எல்லாமே ஒரு காமெடியாக ஒரு விஷயம் எனக்கு தோணும். அதை முதல்ல சொல்லிட்டு கொஞ்சம் சீரியஸாக அப்புறம் பேசுகிறேன். உங்கள் பாஷையில் சொல்லணும்னா இங்கிட்டு மதுரை, அங்கிட்டு மானாமதுரை. இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் நடுவில் இருக்கிறதுக்கு நம்ம ஊரில் என்ன பேருன்னு கேட்டிங்கன்னா திருசங்கு சொர்க்கம்னு. ப்ராக்டிக்கலாகவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மதுரை கிட்டே இருக்குது. ஆனால் டிஎன் பதிமூணில் இந்த சென்டர் கிடையாது. அங்கே தள்ளி இருக்கிற டிஎன் பதினாலில் சேர்ந்துருக்கு. ஒரு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனித தன்மை கூட, அதனால் மதுரை மேலே இது கீழேன்னு சொல்ல வரல, எவ்வளவு மேலே போனாலும் கீழே இருக்கக்கூடிய விஷயம் நம்மளை இழுத்துட்டே இருக்கும். ஜாகிரதையாக இருக்கணுன்றது திருபுவனத்தை பார்க்கும்போது அப்பப்போ எனக்கு தோணக்கூடிய ஒரு விஷயம். பல நாட்களாகவே பல வருடங்களாகவே என்னுடைய அனுபவத்தின் மூலமாகவும் என்னுடைய மனதில் எழுந்த பல கேள்விகள், அதற்கு கிடைத்த சில பல பதில்கள் மூலமாகவும் நம்மளுடைய மார்க்கத்தை நான் பார்த்தது உண்டு. அதுவும் முக்கியமாக தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டு வார்த்தைகள் ரொம்ப பிரபலம். அந்த இரண்டு வார்த்தைகளை வச்சு தான் இந்த மாநிலமே இயங்கிட்டு இருக்கு. அரசியல் பேச வரல, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு வார்த்தைகள் சொன்னோடனே உங்களுக்கு டக்குன்னு ஒரு கற்பூரம் அடிச்ச மாதிரி புரியும். சமத்துவம், சமூக நீதி. இதற்காக உயிரை கொடுத்தவர்கள் பலர், உயிரை எடுத்தவர்கள் சிலர். உண்மையாகவே இது எதை குறிக்கிறது? இதற்கும் நம்ம ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சிக்கும் என்ன சம்பந்தம்? நம்ம இங்கே ஏன் இருக்கோம் அப்படின்றதுக்கான புரிதல் எனக்கு பல வருடங்களாகவே மனதிற்கு ஓடிக்கொண்டிருக்கு. அகராதி எடுத்து படிச்சீங்கன்னா சமத்துவம் அப்படின்ற வார்த்தை நந்தனார் காலத்திலேருந்து பேசப்பட்டிருக்கு. ஒரு கோயிலுக்கு போறாரு, நந்தி நடுவில் நிற்குது, சிவனை பார்க்க முடியல, உள்ளே போக முடியாது. அப்புறம் மனமுருக பிரார்த்தனை பண்றாரு, நந்தி நகருகிறது.
அதனால்தான் அவருக்கு நந்தனார்னு பேர். உண்மையான சமத்துவத்திற்கு அகராதி சொல்லக்கூடிய விளக்கம் எல்லோரும் ஒன்று. நம்ம ஊரில் இந்த எல்லோரும் ஒன்றுன்றதை புரிய வைக்கிறதுக்கு ஒன்றே ஒன்று எல்லாரும் பண்ணுவாங்க, சமபந்தி போஜனம். எல்லாம் ஒன்றா உட்கார வச்சு சாப்பிட்டுட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு கை தட்டிட்டு கிளம்பிடுவாங்க. இதை யாரையும் குறை சொல்வதற்காக வரல. புரிதல் ஒரு தாழ் நிலையில் இருக்கும் பொழுது நம்மளுடைய மனதும் செயலும் அந்த அளவில் தான் இருக்கும். சமூக நீதின்றது அகராதியில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் கொடுக்கப்பட்ட ஒரு விளக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருவருக்கு கிடைக்கும் வாய்ப்பானது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா எல்லோரையும் ஒரே மாதிரி பார்க்கணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். இந்த சென்டர்லேயே நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா இங்கே போர்டில் நீங்கள் எழுதி வச்சிருக்கிற விஷயம், இறை உணர்தல் என்பது நமது பிறப்புரிமை. இது Daaji அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம். ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பானது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் அது என்ன வாய்ப்பாக இருக்க வேண்டும்? ரொம்ப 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 தாழ் நிலையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் பற்றி நம்ம பேசுகிறோமா? படிப்பு, வேலை, இந்த மாதிரி விஷயங்களா? இல்லை இருப்பதற்குள் ஒரு உயரிய நிலையில் வைத்து பார்க்கக்கூடிய விஷயமா? ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி மட்டும்தான் நம்ம மாறத்தட்டி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையான சமூக நீதியும் சமத்துவமும் உலகத்திற்கு கொடுக்கக்கூடிய ஒரே மார்க்கம் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி. இது நம்ம நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. ஒரு பணக்காரனுக்கு தான் பணக்காரன்றது தெரியாததோட ஒரு பெரிய கொடுமை இருக்க முடியாது. உங்கள் பேரில் ஒரு நூறு கோடி ரூபாய் சொத்து இருக்குது, ஆனால் உங்களுக்கு அது தெரியாது. அப்போ நம்ம வாழ்க்கை பிச்சைக்கார மாதிரி வாழ்வோம். நம்மளுடைய மார்க்கம் ஹார்ட்ஃபுல்னெஸ் பயிற்சி நூறு நூற்றி இருபது வருடங்களாக உலகத்திற்கு என்ன கொடுத்து கொண்டிருக்கிறதுன்றது யாராவது கேட்டாங்கன்னா தைரியமாக சயின்டிஃபிக்காக லாஜிக்கலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும்னா சமூக நீதியும் சமத்துவமும். கடவுள் என்பவர் எல்லோரையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயம். இது மதத்தினாலேயோ ஜாதியினாலேயோ உங்களுடைய சமூகத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய மேல்தட்டு கீழ்த்தட்டை வச்சோ பிரிக்கக்கூடிய விஷயம் இல்லை என்பதை தீர்க்கமாக உணர்ந்து கொண்டவர்கள் நம்மளுடைய குருநாதர். நம்ம மார்க்கத்தில் மட்டும்தான் என்ட்ரி ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. வயது இருக்கு, அஃப்கோர்ஸ் பதினைந்து வயது ஆயிருக்கணும்.
மனநிலை சம்பந்தப்பட்ட நோய்கள் இருந்ததுன்னா இந்த மார்க்கத்தில் நம்ம அலோவ் பண்ணுறதில்லை. ஏன்னா அவங்களுக்கு புரியாது. மற்றபடி நீங்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர், எந்த மதத்தை சேர்ந்தவர், எந்த இனத்தை சேர்ந்தவர், எந்த ஜாதி, மேல் ஜாதியா கீழ் ஜாதியா, ஜாதி இரண்டொழிய வேறு இல்லைன்னு பாரதியார் சொல்லிட்டு போனாலும் அதை உண்மையாக அந்த இரண்டு ஒழியன்றது கூட நம்ம நம்மளதுல ஜாதியே கிடையாது. நீங்கள் முதல் சிட்டிங் எடுக்கும்பொழுதோ தொடர்ச்சியாக நம்மளுடைய ஆசிரமங்களுக்கு வரும்பொழுதோ யாரும் நீங்கள் ஓ இன்னாரா நீங்கள் அங்கே உட்காருங்க, இன்னாரா இங்கே வாங்க, உங்களுக்கு வேற கார்டு, இவருக்கு வேற கார்டு, இவருக்கு டிரான்ஸ்மிஷன் எக்ஸ்ட்ரா, அவருக்கு டிரான்ஸ்மிஷன் கம்மி, இவருக்கு முதல் புள்ளியிலேருந்து இரண்டாவது புள்ளி வேகமாக கிடைக்கும், அது மாதிரி பாகுபாடுகள் துளியும் கிடையாது. இது நம்ம எவ்வளோ பேர் யோசிச்சு பார்த்துருக்கோம். ஏன்னா இந்த உலகத்தில் காணல் நீரை தேடி ஓடுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையான நீர் எதுன்றது தெரியாமல் காணல் நீர். காணல் நீர் என்பது ஒரு வறண்ட பிரதேசத்தில் நீங்கள் செல்லும் பொழுது அது தூரக்கேந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு நீரோட்டம் போல அங்கே ஒரு ரிஃப்ளெக்ஷனை பார்த்து நம்ம ஓடுறது. டெசர்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு பாலைவனம், அங்கே இது மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு பூஞ்சோலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை முழுவதுமாக சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், கடவுளை நோக்கி செல்லக்கூடிய பாதையில் எல்லாரும் ஒன்றா இருக்கக்கூடிய பட்சத்தில் இருப்பதற்குள் ஒரு உயரிய குறிக்கோளை அடையும் பொழுது மற்ற எல்லா விஷயம் தானாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இரண்டு விதமாக நம்ம பார்க்க முடியும். மாணவர்களுக்கு நான் எப்பவுமே சொல்கிறது, ஒன்று, கிடைத்த வாய்ப்புகளை வைத்து கொண்டு அதுக்குள்ளே சண்டை போடுறது. பத்து பேருக்கு தான் அட்மிஷன், நூறு பேர் அப்ளை பண்ணுறான், அவங்களுக்குள்ள தகராறு. ஆனால் இப்போ வரவங்க எல்லாருமே படிக்க முடியுன்ற ஒரு நிலை வந்துடுச்சுன்னா எது அப்போ சமூக நீதியாக தோன்றுகிறதோ அதை தான் ஆன்மீகத்தில் நம்ம கொடுக்குறோம். உங்களுடைய மனமும் உங்களுடைய இதயமும் தொடர்ச்சியாக செம்மைப்படுத்தப்பட்டு இன்னும் நீங்கள் மேலே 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 முன்னேறி செல்லும் பொழுது, நேத்திக்கோ முந்தா நேத்திக்கோ ஒரு தகவல் ஒன்று நெட்டில் படிச்சுட்டு இருந்தேன். ஒரு மழை மேகத்துக்கு எட்டாயிரம் பத்தாயிரம் அடி கீழே இருக்கும்போது நம்ம மேலே பார்த்துட்டு இருப்போம், நம்ம மேலே அது மழை பெஞ்சிட்டு இருக்கும். ஒரு ஃப்ளைட்டில் நீங்கள் அதை தாண்டி போகும்போது அந்த ஃப்ளைட்டு அது மழை மேகத்தின் மூலமாக போகும், இல்லை கொஞ்சம் உயர நிலைமைக்கு போகும். அது ஒரு பதினாலு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் உயரத்தில் போகும்போது அதை தாண்டி போயிடும். ஆனால் உங்களுக்கு அது பக்கத்தில் தெரியும். ஆனால் இந்த சேட்டலைட்லாம் ஃபோட்டோ எடுத்து போடுறாங்க இல்லையா, சேட்டலைட்டோட உயரம் எவ்வளோ பேருக்கு தெரியும்? எங்கே இருக்குது? நானூறு கிலோமீட்டர் மேலே இருக்குது. அங்கே பார்க்கும்போது அந்த நீங்கள் பார்க்கக்கூடிய மேகங்களோ மற்ற விஷயங்களோ எது இங்கே இவ்வளோ பெரிய சில நேரங்கள் அழிவை உருவாக்குகிறதோ, தண்ணீர் தேங்கி அது மேலேருந்து பார்க்கும்போது இத்தினூண்டா தெரியும்.
மகாபாரதத்தில் அருமையான ஒரு கதை உண்டு. கடைசி காலத்தில் பாண்டவர்கள் அவங்க ஆட்சி புரிஞ்சதுக்கு அப்புறம் மேல் உலகத்தை நோக்கி போகிறார்கள். அந்த மேல் உலகை நோக்கி போகும்பொழுது தர்மரை தவிர மற்றவர்கள் அனைவரும் தங்களுடைய உடலை விட்டதுக்கு அப்புறம் தான் மேல் உலகம் போக முடியும், போயிடுறாங்க. தர்மர் மட்டும் தனியாக போயாகணும். அவருக்கு தன்னுடைய உடலுடன் மேலுலகத்துக்கு செல்வதற்கு அனுமதி உண்டுன்னு அவருடைய அவருக்கு ஒரு வரம் கிடைத்த வரம், அதன் மூலமாக போகிறார். அது கூட ஒரு நாய் வருது, அந்த நாயை விட மாட்டேன்றாங்க, அதெல்லாம் வேற கதை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்க போனதுக்கு அப்புறம் அங்க உள்ள மேலுலகத்துக்கு நுழைஞ்சதுக்கு அப்புறம் பாக்குறாரு, அங்க துரியோதனும் பீமனும் உட்காந்து ஜாலியா சிரிச்சு பேசிட்டு இருக்கான். ஜுத்தாதனும் திரௌபதியும் உட்காந்து ஒன்னா பேசிட்டு இருக்கான். யாரை துகில் இருந்தாலும் அவனும் உட்காந்து பேசிட்டு இருக்கான். இந்த பக்கம் கர்ணனும் அர்ஜுனனும் ஜாலியா சிரிச்சு பேசிட்டு, இவருக்கு கோவம் வருது, இதுக்காக தானடா சண்டை போட்டோம், உயிரை கொடுத்தோம், இங்கெல்லாம் சிரிச்சுட்டு நீங்க ஜாலியா சந்தோஷமா இருக்கீங்களே. அப்பொழுது அவருடைய தந்தையானவர் தர்ம தேவதை அவர் முன்னாடி வந்து அவருடைய உடலை நீக்கி இப்பொழுது அவருடைய ஆன்மாவை மட்டும் அருள் உலகத்துக்கு உள்ள கொண்டு போறார். சொர்க்கம் சொல்லி சொல்லுவாங்க அந்த காலத்துல. அங்க அந்த நிலையிலிருந்து மாறியவுடன் அவருக்கு தெரியுது, இந்த உலகத்தில் அன்பு சார்ந்த விஷயம் மட்டும்தான், வெறுப்புக்கோ மற்ற விஷயங்களுக்கோ இடம் இல்லை. அதுக்கப்புறம் ஏன் அப்படி அர்ஜுனனும் கர்ணனும் இருந்தாங்க, ஏன் பீமனும் துரியோதனும் இருந்தாங்கன்றது அவருக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த விஷயத்தை இந்த உலகத்திலேயே நமக்கு புரிய வைத்து அனைத்து மனிதர்களும் ஒன்று, எல்லோரும் அன்பால் பிணைக்கப்பட்டவர்கள். இந்த உலகம் யாருக்கும் எந்த விஷயத்தையும் பிடிச்சு வைக்கிறது இல்லை, மனுஷன் தான் பிடிச்சு வைக்கிறது. கொஞ்சம் தண்ணி வருதா அணையை கட்டு, உன் மாநிலத்துக்கு என் மாநிலத்திலேருந்து தண்ணி வராது. எல்லா இடத்துலையும் அணை போட்டு அணை போட்டு யாருக்கும் எதுவும் கிடைக்காமல் வைக்கக்கூடிய இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் அனைவருக்கும் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய உண்மையான சமூக நீதியும் சமத்துவமும் கொண்ட பார்வையும் பார்த்தீங்கன்னா Heartfulness பயிற்சி. இதை நீங்கள் தைரியமாக எல்லா இடத்துலையும் போகும்போது விளக்க வைக்கலாம். அதெல்லாம் விடுப்பா, உனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு. ஆனால் அந்த பாதையில் நீ போகும்போது நம்ம எல்லாரும் ஒன்று. நான் உங்களை அழிச்சிட்டு போறேன்னு குருநாதர் எப்பவும் சொல்றதே இல்லை, நான் முன்னாடி போறேன் பின்னாடி நடந்து வான்னு சொல்றேன். என்னுடைய குருநாதர்கள் மேலேருந்து வழி காட்டுறாங்க, நீ என் கூட வான்னு அழிச்சிட்டு போறேன். இதை போன்ற ஒரு உண்மையான எல்லோரையும் ஒன்றாக பாவிக்கக்கூடிய பாதையில் இருக்கிறது நம்ம ஆக்சுவலாக கொடுத்து நம்ம நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. நான் முதலே சொன்ன மாதிரி பணக்காரன், நான் ஒரு செல்வந்தன்றது தெரியாதவனுடைய வாழ்க்கையை பிச்சைக்காரனாக தான் வாழ்வோம். ஒரு விஷயத்துல நம்மளாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக பிச்சைக்காரர்கள். நமக்கு நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்குன்றதே தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு நூறு நூத்தி இருபது வருஷம் முன்னாடி வரைக்கும் இந்த பாதையானது உலகத்துல யாருக்குமே கிடையாது.
தசரத ராஜா உன்னுடைய வாழ்க்கைக்கு எழுபத்தி ரெண்டு சந்ததிக்கு முன்னாடியே காணாம போன ஒரு விஷயத்த லாலாஜி மகராஜ் வந்து திரும்பி எல்லாருக்கும் உயிர்ப்பித்து கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு கிடைச்சிடுச்சு, அதனால இது கிடைக்காததுன்னு எப்பவுமே Daaji சொல்லுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அப்புறம் இருந்தவங்களுக்கு தான் அந்த சுதந்திரத்தினுடைய அருமை தெரியும். அநேகமாக இருக்கிறவங்க யாரும் அந்த ஏஜில் இருக்கோமான்னு தெரியல, இருக்கலாம். அதே போன்று இப்பேற்பட்ட ஒரு ஆன்மீக பாதை நம்மளுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் நம்மவும் எப்பவும் கோயிலுக்கு முன்னாடி சண்டை போட்டுட்டு சாமி யார் ஃபர்ஸ்ட் பார்க்கறது, டிக்கெட் யார் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. Daaji தானே அடிக்கடி சொல்றாரு, கடவுளுக்கு விலை கொடுக்க முடிந்தால் அவர் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? தரிசனம் செய்யறதுக்கு நான் காசு கொடுத்து உள்ள போறேனால அவர் கடவுளாக இருக்க முடியாது. அட்லீஸ்ட் மனுஷன் அவரை கடவுளாக நமக்கு காட்டவில்லை. இதை அனைத்தையும் எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் நமக்கு ரொம்ப சுலபமாக கொடுக்கப்படுகிறது. நம்ம இதை புரிஞ்சின்றாலே நமக்கு வந்து எப்பேற்பட்ட ஒரு, நான் கிட்டத்தட்ட இந்த மார்க்கத்தில் முப்பத்தி மூணு வருஷமா இருக்கு. இன்னி வரைக்கும் என்ன யாரும் நீ என்ன மதம் என்ன ஜாதின்னு கேட்டதில்லை, நானும் யாரையும் கேட்டது. எனக்கு தெரியாதவங்க நிறைய பேருக்கு மிஷனில் ரொம்ப வருஷமாக தெரியும். நான் யாரோட பேசும்போதும் மிஞ்சி போனால் என்ன வேலை செய்றீங்க, என்ன படிச்சிருக்கீங்க, அது சும்மா ஒரு சமூக பார்வை, அவங்க எப்படி படிக்கிறாங்க எப்படி ப அது தெரிஞ்சதுக்காக. இது வரைக்கும் என்ன யாரும் கேட்டதில்லை. மாஸ்டர்ஸோட நான் பலமுறை கூட இருக்கும்போது நான் பார்த்தேன், யாரும் என்ன ஏது அவங்க எந்த விதமான பாரபட்சமும் தராதரமும் தராசு வைத்து பார்ப்பதில்லை. இது நமக்கு புரிய ஆரம்பிக்கும் பொழுது இதை நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுன்ற ஒரு உண்மையான தாக்கம் நம்ம மனசுல ஏற்படணும். என் மனசுல பல ஆண்டுகள் முன்னாடியே ஏற்பட்டு விட்டது. ஏன்னா இதுல எல்லாரையும் கொண்டு வந்து இணைச்சிட்டோம்னு சொன்னா மற்ற எல்லா விஷயமும் காணாம போயிடும். எப்படி ஒளி வரக்கூடிய இடத்தில் இருட்டு இருக்க முடியாதோ, எப்படி சூரியன் வரக்கூடிய இடத்தில் பனி இருக்க முடியாதோ, ஆன்மீகத்தின் உச்சகட்ட நிலை எல்லோரும் அடையும் போது மனிதருக்குள் இருக்கக்கூடிய அனைத்து வித்தியாசங்களும் தானாகவே மறைந்துவிடும். இது நமக்கு உண்மையாகவே உள்ள வாங்கிட்டோமா? ஆனா இதை மீறி ஒருவேளை உங்க மைண்ட் வாய்ஸ் கேட்டுதான் இல்லைங்க இன்னாரு இப்படி வந்து, ஏன்னா எனக்கே சில இடங்கள்ல சில தகவல்கள் பல முறை வந்துருக்கு. இன்னாரு இன்னாருக்கு சிட்டிங் கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு ஜாதியை முன்னிட்டு. நான் நேரடியாக எனக்கு வந்திருக்கு தகவல்கள். அது அவருடைய புரிதலின்மையை காட்டுகிறது. அவருக்கு புரியல. ஒரு ப்ரிசெப்டரோ இல்லை ஒரு வாலண்டியரோ இல்லை ஒரு அபியாசியோ இன்னொரு அபியாசிய நீ இன்னார் அப்படின்றத வச்சு பாகுபடுத்துதல் என்பது அவருடைய புரிதலின்மையை கா- அவருக்கு புரியல, சிஸ்டம் இன்னும் புரியல அவருக்கு. எப்பயுமே நம்ம குருநாதர்கள் சொல்லுவாங்க, சில பேர் செய்யும் தவறுகளுக்காக சிஸ்டமை நீங்க குறை பார்க்கக்கூடாது.
ஒன்று ரெண்டு அங்கங்கே இருந்தாலும் பல முறை நான் எல்லாருக்கும் அட்வைஸ் ஒன் ஆன் ஒன்ல கொடுத்திருந்தாலும் நம்மளுடைய பாதையில் மட்டும்தான் நம்ம எல்லோரும் ஒன்று. நாம் செல்லக்கூடிய பாதையில் நமக்கு வித்தியாசம் இல்லை. இது அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இது அனைவரையும் ஒன்றாக நாம் சேர்த்து அழைத்து செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதை எல்லாரும் நீங்க முடிந்த அளவுக்கு வாங்கி பயனுறணும். அது மட்டும் இல்லாமல் இதை எந்த அளவுக்கு நம்மளுடைய காலகட்டத்தில் அனைவருக்கும் கொண்டு போய் வேகமாக சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஜாதி மத துவேஷங்கள், வெறுப்புகள், மற்ற எல்லா விஷயங்களையும் ஒரு பெரிய ரிடக்ஷனை நீங்க பார்க்க முடியும். அதை நோக்கி நம்ம எல்லாரும் போகணும். ஒரு உண்மையான சமத்துவ சமூக நீதி உள்ள ஆன்மீக உள் உலகத்தை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளுடன் பிரார்த்தனையுடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.